Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு சமூக வலைதளத்துல பல்வேறு போலியான பொய்யான கதைகள்லாம் கட்டப்படுது. அதுல ஒண்ணுதான் இந்த சாலிம் மரியா லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு லேடி. இவங்க தன்னை தலித் ஆக்டிவிஸ்ட் ரைட்டர் அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடுறாங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் தலித் தலைவர்கள் தங்கள் கம்யூனிட்டியை பாதுகாக்க நினைக்கும் போதெல்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஒன்று இமானுவேல் சேகரன், ரெண்டு ஆரிய சங்கரன், மூணு பூவைமூர்த்தி, நான்கு மணல்மேடு சங்கர், பசுபதி பாண்டியன், ஆம்ஸ்ட்ராங், இன்னும் பலர் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, இவர்கள் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால், திராவிட வாக்கு அரசியலில் உடன்படவில்லை என்றால் தலித் உரிமைக்காக போராடப்படும் போது கொல்லப்படுகிறார்கள், மீடியா அவர்களை ரவுடிகள் என்று முத்திரை குத்துதுன்னு இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அவங்க கொலை செய்யப்படுறாங்க. திராவிட கட்சிகள் சுதந்திரத்துக்கு பிறகு முதன் முதல்ல ஆட்சிக்கு வந்த காலம் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வருது. அதற்கு பத்து வருடங்களுக்கு முன்பாகவே தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்படுறாரு. இதுல திராவிட கட்சிகளுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. பூவை மூர்த்தியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பூவை மூர்த்தியார் அவர்கள் படுகொலை செய்யப்படலை, அவர் இயற்கையான மரணம் அடைஞ்சதாகத்தான் எல்லாருமே நம்புறாங்க, அதுதான் உண்மை. அதே போல மணல்மேல் சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அதன் மூலமாக திராவிட கட்சியோட கூட்டணியோ அந்த மாதிரிலாம் அவர் பண்ணவே கிடையாது. அவரும் வந்து ஒரு முன்பகை காரணமாக தான் படுகொலை செய்யப்படுறார். பசுபதி பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பசுபதி பாண்டியன் அரசியலில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கும் அசுவதி பண்ணையார் குடும்பத்துக்கும் பல ஆண்டு காலமாக பிரச்சனைகள் இருக்கு, பழிக்கு பழி சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதனுடைய நீட்சியாக தான் பசுபதி பாண்டியன் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார். இங்கேயும் வந்து அரசியல் வந்து எங்கேயுமே பிளே பண்ணல. அதே போல ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில வேற ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லல, தலித் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க தான் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொன்றிருக்காங்க. அதுவும் முன்பகை காரணமாக கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறதான் பேசப்படுது. இதுல அரசியல் எங்கேயுமே இல்லை அப்படின்னு தான் குற்றவாளியுடைய வாக்குமூலத்தின் மூலமா நமக்கு தெரிய வருது. அப்ப இந்த மாதிரி ஒரு பொய்யான தகவலை வாய்க்கு வந்ததை எக்ஸ் தளத்துல சோசியல் மீடியால நீங்க பதிவு பண்றீங்க. அதுவும் நீங்க தலித் ஆக்டிவிஸ்ட்னு சொல்றீங்க. அதே மாதிரி நீங்க வந்து ரைட்டர், நீங்க புக்கு ரைட் பண்றீங்களா என்ன ரைட் பண்றீங்கன்னு தெரியல. அப்படி நீங்க புக்கு எழுதி அதே போல நீங்க வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் எழுதும்போது உங்களை நம்பி ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு நீங்க தவறான தகவலை கொடுக்குறீங்க. இதனால அவர்களும் உண்மை எதுன்னு தெரியாம ஒரு பொய்யான உலகத்துல வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தயவு செய்து இந்த மாதிரி பொய்யான வரலாறை உண்மை போல சித்தரிக்காதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோல உங்களை சந்திக்கின்றேன்.